ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி உங்களுக்கே பார்த்துருப்பீங்க என்ன மாதிரி வீடியோ கொடுக்க போகிறோன்னா, ஸ்பின்னிங் மில்லை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வீடியோ எடுத்திருக்கோம். A to Z வீடியோவை கடைசி வரையிலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே அவ்வளோ தெளிவாக ஒரு ஸ்பின்னிங் மில்லுக்கு வேலைக்கு வந்தீங்கன்னா என்னென்ன மாதிரியெல்லாம் நீங்கள் வேலை பார்க்கணுங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக கொடுத்துருப்போம். வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். இது இலவம் பஞ்சுங்க. பஞ்சு இப்படி தான் வருங்க. பஞ்சு வர்றதை தரம் பிரிக்கிறாங்க. ஒன்றாம் தரம், ரெண்டாம் தரம்னு தரம் பிரிக்கிறாங்க. தரம் பிரித்து பண்டல் போட்டு இப்படி தாங்க வரும். அந்த தரம் பிரித்தது அதுக்கப்புறம் தரம் பிரிச்சுட்டு தான் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நூலுக்கு வந்து ஒன்றாவது தரம், ரெண்டாவது தரம், மூணாவது தரம்னு பிரித்து தான் நூலுக்கு போகுங்க. வீடியோக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நூல் கோன் வைண்டிங்க. கோன் வைண்டிங் ஆகிட்டு இருக்குங்க. கோன் வைண்டிங் ஆகி பாருங்கள் எப்படி ரோல்லாம் சுற்றிட்டு இருக்குன்னா நூல் சுற்றிட்டு இருக்கிறது. இந்த மாதிரி வேலை தான் பார்க்க போகிறீங்க. இதில் வந்து உங்களுக்கு எதுவுமே வந்து வெயிட்டு தூக்குறது, சும தூக்குறது எந்த ஒரு வேலையுமே கிடையாதுங்க. இந்த மிஷின் வந்து ஸ்கேன் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். அந்த ஸ்கேனர் வந்து அப்படியே ரவுண்டிங்கில் வந்துக்கிட்டே இருக்கும். முன்னாடியும் பின்னாடியும் போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஸ்கேனர் வந்து உங்களுக்கு எங்கேயாவது ஸ்கேனரில் பார்த்தீங்கன்னா நூல் வந்து எங்கேயாவது அறுந்துருக்கு அப்படின்னாக்கா ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்கள் நூல் போயிட்டு போயிட்டு ரோலிங்கில் வந்துட்டு இருக்கு. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா, மேலே மிஷின் 3 லைன் மாதிரி போதுங்களா, இதுதான் ஸ்கேனருங்க. எந்த இடத்துல நூல் கட்டாயிருக்குங்கிறத வந்து அந்த ஸ்கேனரில் அந்த வருது பார்த்தீங்களா, இதில் தெரிஞ்சிருங்க. அப்போ நம்ம லைன் வந்து அங்கேருந்து ஆள் வந்துட்டு இருப்பாங்க. எந்த இடத்துல கட்டாயிருக்கோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து அதை வந்து கரெக்டாக ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஆஃப் பண்ணிவிட்டு அவங்க போடுவாங்க. இப்போ பாருங்கள், எக்ஸாம்பிள் வந்து இவர் இந்த லைன் வந்து ஆஃப் பண்ணிட்டாருங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ரெடி பண்ணிட்டாரு பாருங்க. எங்கிட்ட ஓடிட்டுருக்கு, இங்கிட்ட ஓடிட்டுருக்கு. இங்கே இந்த லைன் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு எங்கே கட் ஆகிருக்கோ அந்த இடத்துல வந்து இவங்க எடுத்து அதை வந்து ஜாயின் பண்ணி விடுவாங்க. இதாங்க வேலை உங்களுக்கு. வேறு எங்கேயுமே வெயிட்டு தூக்குறதோ எடுக்கிறதோ எந்த ஒரு வேலையும் கிடையாது. இப்படியே லைனில் நின்று பார்க்குறது தான் வேலை. இப்போ நான் லைனில் உள்ளே போயிட்டுருக்கேன் பாருங்கள், எவ்வளோ அருமையாக போயிட்டுருக்குன்னு பாருங்கள். ஸ்பின்னிங் மில்லில் சும்மா இப்படியே லைன் இந்த சைடு அந்த சைடு அப்படியே ரவுண்டிங்கில் தான் நீங்கள் வர போகிறீங்க. எங்கே நூல் கட்டாகிருக்கோ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் வந்து அதை எடுத்து முடிச்சு போட்டு திருப்பி ரீஜாயின் பண்ணி விட போகிறீங்க. இதுதான் வேலைங்க. ஃபோன் ரெடியாகி வந்து வெளியில் ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடுங்க. நீங்கள் எதுவுமே சுமக்க வேண்டியதே கிடையாதுங்க. ஆட்டோமேட்டிக் எல்லாமே மிஷினே செஞ்சிடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து ட்ரேயில் விழுதுன்னு. அந்த ட்ரே அப்படியே நவுத்தி கொடுக்க போகிறீங்க. மேலே எல்லாம் பெரிய கோனுக்கு எல்லாமே மேலே அதுவாக ஆட்டோமேட்டிக்காக ரோல் ஆகி மேலே அது பாட்டு சுற்றிட்டு இருக்குங்க. அது பாட்டுக்கு கோன் ரெடியானதெல்லாம் வந்து பாக்ஸில் விழுந்துட்டுருக்கு. உங்களுக்கு கஷ்டமான வேலை ஸ்பின்னிங்கில் பொறுத்தவரையிலையும் நீங்கள் என்னென்னா, நீங்கள் மாஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்கள் சேஃபை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். உங்கள் சேஃபு மீன்ஸ் என்னென்னா, மாஸ்க்கு டஸ்ட்டு வந்து உங்களுக்கு மூக்கில் ஏறாமல் நீங்கள் மாஸ்க் போட்டுக்கணும், அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த ஒரு சிரமமான வேலையும் கிடையாது. பாருங்கள், எல்லாம் ஆட்டோமேட்டிக் மிஷினுங்க. கோனில் பாருங்கள், அது சின்ன கோனு, இது மேலே இருக்கிற அந்த பெருசாக வர்ற கோன் வந்து ஃபுல்லாகவே கோன் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு அடுத்தடுத்து அப்படியே கோன் மாற்றி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. மிஷின்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே மிஷினரி ஒர்க்கு தாங்க. உங்களுக்கு ஹேண்ட்லிங் ஒர்க் என்னென்னா, அந்த கோன் வந்து அந்த பிளாஸ்டிக் கோன் உள்ள நூல் சுற்றுறதுக்குள்ள கோன் மட்டும் செட் பண்ணி விட்றது மட்டும்தான் உங்கள் வேலைங்க. மற்ற எல்லாமே மிஷினரிஸ் பார்த்துக்கோங்க.
அவ்வளோ ஈஸியான வேலைங்க. இதில் வந்து சேல்ரி பேக்கேஜ் பார்த்துக்கிட்டிங்கன்னா புதுசாக வர்றவங்களுக்கு ஒரு ஷிஃப்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 325லேருந்து 475 ரூபா வரலையும் ஒரு நாளைக்கு ஒரு ஷிஃப்ட்டுக்கு கிடைக்குங்க. டெய்லி ஒன்றரை ஷிஃப்ட்டுங்க. ஒன்றரை ஷிஃப்ட்டுங்கும்போது 550 ரூபா வரலையும் ஒரு நாளைக்கு கிடைக்குங்க புதுசாக வர்றவங்களுக்கு. வேலை தெரிஞ்சவங்களுக்கு ஒரு ஷிஃப்ட்டுக்கு வந்து 400 ரூபா வரலையும் கொடுப்பாங்க. 400 ரூபா வரலையும் கொடுக்கும்போது டெய்லி வந்து ஒன்றரை ஷிஃப்ட்டுக்கு 600 ரூபா கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து 26 நாள் ஒர்க்கிங் டேஸ் வந்தீங்க அப்படின்னாக்கா 26 நாள் லீவ் போடாமல் வந்தீங்கன்னா ஒரு நாள் போனஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஃபுட்டு அண்டு ரூம் ரெண்டுமே உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு வேளைக்கு கூட நீங்கள் வந்து உணவுக்கு வந்து பே பண்ணணும்னு அவசியமே கிடையாது. 3 வேளை ஃபுட்டும் ரூம் ரெண்டுமே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. இது என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோன் வைக்கிறாங்க. இப்போ இந்த லைன் ஃபுல்லாகவே ஆஃப் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே கோன் ரெடி ஆகிடுச்சு. மேலே பாருங்கள், ஃபுல்லாகவே கோன் ரெடி ஆகி அந்த மாதிரி கவர் பேக்கேஜில் வந்துடும். கவர் பேக்கேஜ் ஆன பிறகு தான் அந்த லைன் ஆஃப் பண்ணிவிட்டு அவர் வந்து உள்ளே வந்து அந்த எம்டி கோனை வந்து, அதாவது வந்து கோன் கவர், அந்த பிளாஸ்டிக் கவர் மாதிரி உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் கோன் வந்து ரோல் ஆகிருக்கு. அந்த கோனை வந்து ஃபிட் பண்ணிகிட்டு இருக்காருங்க. இப்போ இந்த இடத்துல இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த இடத்துல வந்து கோன் வந்து கட் ஆகிருக்கு. மிஷின் ஓடிட்டு இருக்கும்போது கட் ஆகிருக்கு. அதை வந்து அவர் ரெடி பண்ணிகிட்டு இருக்காருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்குக்கு தான் உங்களுக்கு வேலை. ரொம்ப ஈஸியான ஒர்க்கு. ஸ்பின்னிங் மில்லை பொறுத்தவரையிலையும் ரொம்ப ஈஸியான ஒர்க்கு. யாரும் வந்து ஸ்பின்னிங் மில்லை வந்து ஹார்ட் ஒர்க்குன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஹார்ட் ஒர்க்கு யாருக்கு அப்படின்னாக்கா லோடு மேன் வர்றாங்க. லோடு மேனுக்கு மட்டும்தாங்க உங்களுக்கு வந்து ஹார்ட் ஒர்க்கு. அவங்க தான் கோன் ரெடியான பிறகு இந்த எடுத்து கட்டுறாங்க பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், எடுத்து கட்டுறாங்க. இந்த மாதிரி அந்த அருந்த இடத்துல வந்து எடுத்து அந்த கோனை எடுத்துகிட்டு வேறு கோனை வச்சு விட்டுட்டு அங்கே பாருங்கள் எடுத்து மாட்டுறாங்க பாருங்கள். அவ்வளோதான். வச்சு விட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரோல் ஆகிக்கும். இவ்வளோ தான், இதான் வேலை. அது எந்த இடத்துல ஒன்று நீடில் எங்கேயாவது உடஞ்சிருச்சுன்னா அந்த நீடில் வந்து ஒரு பேக் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த பேக்கில் வந்து அந்த நீடில் எடுத்து மாற்றணும். இந்த மிஷின் வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, ஆட்டோமேட்டிக் ஸ்கேனருங்க. எங்கே எது கட் ஆகுதோ அந்த ஸ்கேனரில் வந்து காமிச்சு கொடுத்துரும். இது வந்து கோன் வைண்டிங்குங்க. கோன் வைண்டிங்னா பெரிய அதை எல்லா வேலையும் முடிச்சு வந்து கடைசியில் இந்த மாதிரி வைண்டிங் பெரிய கோனாக சுற்றுங்க. இதை சுற்றி தான் அடுத்தது வந்து லோடிங்க்கு வந்துடும். வேலை முடிக்கிற இடம் இதுதான். இதையும் பாருங்கள், இதுலேயும் வேலை ஒன்றும் பெரிய வேலை கிடையாதுங்க. இந்த மாதிரி ட்ரே அந்தந்த இடத்துல அவங்க கொண்டு போய் ட்ரேயை வச்சு விட்டு அந்த கோனர் வந்து செட் பண்ணி விட வேண்டியதுதான். கோனர் செட் பண்ணி இங்கே பாருங்கள், அந்த வந்து செட் பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை தான். இந்த இருக்குது பார்த்தீங்களா பிளாஸ்டிக் கோனரு, இந்த கோனரை தான் உள்ளே வந்து நீங்கள் எடுத்து எடுத்து வச்சு விடணுங்க. அந்த மிஷினுக்கு டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து வச்சு விடணும். அடுத்து இது பார்த்தீங்கன்னா பஞ்சு வந்து ஃபஸ்ட்டு இலவம் பஞ்சாக வருது பார்த்தீங்களா, அது எல்லாமே திரி மாதிரியே திரிக்குங்க. இது திரி மாதிரியே ஃபஸ்ட்டு திரித்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி டின்னில் வந்து கொண்டு வந்து வைப்பாங்க. இதில் வச்சு இதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து நூல் கோனுக்கு வந்து கொண்டு வந்து வைப்பாங்க. இதுலேயே வந்து வேஸ்ட் ஆகுறது தான் நம்ம வந்து திரி நூலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுங்க. திரி நூலுக்கெல்லாம் கட்டையாக வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரிக்கும் வந்து இந்த மாதிரி இதில் வந்து வேஸ்ட்டு கழிவு எல்லாமே எடுத்து தான் திரி நூலுக்கு அந்த மாதிரிக்கெல்லாம் கொண்டாந்து வைக்கிறாங்க.
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ என்னென்ன வேலை இருக்கோ அனைத்து வேலையும் ஃபுல்லாக வீடியோவில் உள்ள கம்பெனியில் உள்ள அனைத்து வேலை வாய்ப்பும் ஃபுல்லாகவே ஸ்பின்னிங் மில்லில் உள்ள வேலை ஃபுல்லாகவே கொண்டாந்து வச்சுருக்கோம். இது பாருங்கள், மிஷின் ஆப்ரேட்டர். இவர் வந்து மிஷின் ஆப்ரேட்டருங்க. இந்த மிஷின் ஆப்ரேட்டருக்கெலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் ஒரு நாளைக்கு வந்து 800 900 வரையும் சேலரி கிடைக்குங்க. இந்த மாதிரி இந்த ரோல் இது எல்லாத்தையுமே வந்து இவங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஸ்பின்னிங் மில்லில் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் அந்த மாதிரி வந்து அனுபவம் உள்ளவங்க மட்டும்தான் இந்த மாதிரி வந்து மிஷின் ஆப்ரேட்டிங் எல்லாமே விடுவாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ப்ளஸ் வந்து ஐடிஐ டிப்ளமோ முடித்தவங்களுக்கு இந்த மாதிரி வேலையில் வந்து ஸ்பின்னிங் மில்லில் ஆப்ரேட்டர் அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கலாம். அவங்களுக்கும் ஸ்டாஃப் கேட்டகிரியில் வந்து ஸ்பின்னிங் மில்லில் வந்து வேலைக்கு கிடைக்கும். இந்த வேலைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஆள் யார் எடுக்கிறாங்க அப்படின்னாக்கா ஸ்பின்னிங் மில்லில் ஸ்பின்னிங் வேலை தெரிஞ்சவங்க அனுபவம் உள்ளவங்க தான் அதிகமாக கேட்குறாங்க. ஃப்ரெஷ் கேண்டிடேட் வந்து கம்மியாக தான் கேட்குறாங்க. ஏன்னா அனுபவம் உள்ளவங்களுக்கு டக்கு டக்குன்னு சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க, அடுத்தடுத்த வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. இதில் ட்ரைனிங் பண்ணுறது கண்டிப்பாக வந்து ஒரு மாதம் ஆயிரும் அவங்களுக்கு. அதனால் வந்துட்டு ட்ரைனர் வந்து கம்மியாக தான் கேட்டிருக்காங்க. ஸ்பின்னிங் வேலை தெரிஞ்சவங்க கண்டிப்பாக இந்த ஒரு வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணுங்கள். 3 வேளை சாப்பாடு ஃப்ரீங்க, அண்டு ரூமும் ஃப்ரீங்க. ஃபோன் எல்லாமே ரெடியான பிறகு இப்படி தாங்க கொண்டாந்து வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். அந்த மாதிரி எங்கேயுமே வந்து வீடியோ இந்த அளவுக்கு எடுக்க விட மாட்டாங்க. நமக்கு அந்த அளவுக்கு வந்து நம்ம சேனல் க்ரோத்துக்காக நம்ம வந்து உள்ளே வந்து பேசி ஒவ்வொருத்தரும் வேலை செய்கிறவங்களுக்கு உள்ளே எப்படியெல்லாம் வேலை நடக்குதுங்கிறத எல்லாத்தையுமே வந்து காமிக்கணுங்கிறதுனால நம்ம எடுத்துருக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபோன் எல்லாமே ரெடி ஆகி லோடிங்க்கு ரெடியாகி இருக்குது பாருங்கள். ஃபோன் எல்லாமே ரெடி ஆகி இப்படி தான் பண்டல் போட்டு ஃபோன் வந்து வெளியில் வந்து ரெடி ஆகி ஃபோன் ரெடி ஆகி இப்போ தான் பண்டல் போட்டு பேக்கிங்க்கு ரெடி ஆகிடுச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட கேண்டீன் பாருங்கள். கேண்டீன் அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. இப்படி தான் இதான் உங்கள் ஸ்பின்னிங்களோட கேண்டீனு. 2 இடத்துல இருக்குது. ஒன்று அன்னூர், கோயம்புத்தூர் அன்னூர், இன்னொன்று வந்து கோபி. இந்த 2 இடத்துக்கு தான் ஆள் தேவைப்படுது. அன்னூரில் வந்து ஆண் பணியாளர்களும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து பெண் பணியாளர்களும் தேவைப்படுறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க. அன்னூரில் ஆண் பணியாளர்களும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் பெண் பணியாளர்களும் தேவைப்படுறாங்க. ஃபேமிலியோடு வந்து தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கும் ஃபுல்லாகவே வந்து அவங்களுக்கு வந்து அனுமதி பண்ணி கொடுக்குறாங்க. ஃபேமிலியோடு வர்றவங்களுக்கும் முன்னுரிமை பண்ணி கொடுக்குறாங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலுக்கு இதேமாதிரி அடுத்தடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம வீடியோவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் யாராவது வேலை இல்லாமல் இருந்தாங்கன்னா, ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்பின்னிங் மில்லில் அனுபவம் உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நம்ம வீடியோவை தயவுசெய்து ஒரு 4 பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலியமாக ஒரு 10 பேர் வந்து வேலை கிடைச்ச மாதிரி இருக்கட்டும். இந்த ஸ்பின்னிங் மில் வேலைவாய்ப்பு ரொம்ப சிரமப்பட்டு நான் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோவுக்கு தயவுசெய்து மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தயவுசெய்து வந்து சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு என்ன மாதிரி வேலையெல்லாம் வேணுங்கிறத நீங்கள் கேளுங்க. கமெண்ட் பாக்ஸில் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வேலையெல்லாம் வேணுங்கிறத நான் வந்து உங்களுக்கு கேட்டிங்கன்னா தான் நான் அந்த கம்பெனியில் அந்த மாதிரி ஜாப்ஸில் போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து தெளிவாக என்ன சேலரி என்னங்கிறத போடுவேன். நன்றி, வணக்கம்.